இந்த உலகில் எல்லா உயிர்களும் தமக்கென சில நியாயங்களை கொண்டிருக்கின்றன. அவை அவற்றின் கோணத்தில் சரியானவை என்பதை விட அவை அவற்றினது இருப்பை நிலைநாட்டுவதற்கு அவசியமானவையும் கூட. அவனது கனவு ஒன்றுதான் இந்த உண்மையை அவனுக்கு உணர்த்தியது. அவனுக்கு பதினான்கு வயதுதான் ஆகிறது. ஆனாலும் அவன் ஒரு கோழி பண்ணை ஒன்றின் உரிமையாளன். அவன் தனது தொழிலை மிகவும் நேசித்தான். அவனிடம் நூறு கோழிகள் வரை இருந்தன. அவையாவும் நாட்டுக்கோழிகள். சூழலிலிருந்து உணவுகளை தேடி தேடி உண்டு மிகவும் ஆரோக்கியமானவையாகவும் கொழுத்தவையாகவும் இருந்தன. அதனால் அவனது கோழிகளுக்கும் முட்டைகளுக்கும் சந்தையில் நல்ல கிராக்கி இருந்தது. விதவையான அவனது தாயும் அவனும் வாழ்வதற்கு வருவாய் போதுமானதாய் கிடைத்து வந்தது. ஆனால் அண்மை காலமாக அவன் மிகப்பெரிய பிரச்சனையை எதிர்கொண்டு வருகிறான். அவனது பண்ணையிலிருந்து கோழிகள் திடீர் திடீரென காணாமல் போய்க் கொண்டிருந்தன. எவ்வாறாயினும் திருடனை கண்டுபிடித்தே ஆக வேண்டுமென தீவிரம் காட்டினான். பல இரவுகள் கொட்டும் பனியையும் பொருட்படுத்தாது கோழிகளுக்காக அமைக்கப்பட்ட கொட்டகைக்கு அருகில் சிறிய கூடாரம் ஒன்றை சரி செய்து காத்திருந்தான். அன்று இரவு அவ்வாறு அவன் காத்திருந்த போதுதான் அடர்ந்த இருட்டை ஊடுருவியபடி அந்த இரண்டு கொள்ளிக்கண்கள் கொட்டகையை நோக்கி முன்னேறி கொண்டிருந்தன. இரண்டு நான்காகி நான்கு இன்னும் பலவாகி கொட்டகையை நெருங்கிய போது அவன் பயத்தால் உறைந்து போனான். ஓநாய் கூட்டம். அவற்றின் இலக்கு கோழிகளாக இருக்காவிட்டால் அவன் கதி? இந்த அதிர்ச்சியால் இரண்டு நாட்கள் காய்ச்சலில் உழன்று கொண்டிருந்த போதுதான் அந்த பயங்கர கனவு. அவன் அடர்ந்த மரங்களிடையே காளான்களை துளாவியபடி நடந்து கொண்டிருக்கிறான். ஆனால் அன்று அவனது காளான் வேட்டை அவ்வளவு லகுவானதாய் இருக்கவில்லை. கல்லும் முள்ளும் அவனது பாதங்களை பதம் பார்க்க முடிவில்லாததாய் தொடர்கிறது தேடுதல் வேட்டை. மரங்களின் செறிவால் இருண்டு கிடந்த காட்டில் மெல்ல மெல்ல இருளும் கவிந்து அவன் பயணத்துக்கு தடையாகிறது. அவன் திக்கு தெரியாது மலைத்து நிற்கும்போது மரக்கிளைகளின் இடுக்கில் எரிதழலாய் இரு கண்கள். அவன் தன்னை சுதாரிப்பதற்குள் அவனை நோக்கி பாய்கிறது ஓநாய் ஒன்று. ஈரக்குலை நடுங்க அலமந்து அவன் கத்துகிறான். அவன் வாயிலிருந்து வார்த்தைகளுக்கு பதில் வெறும் குளறலாய் ஓநாயின் ஊளையை ஒத்ததாய் ஒரு சத்தம் மட்டும் வெளிப்படுகிறது. இப்படி கத்தாதே, எரிச்சலாய் இருக்கிறது. மனிதன் போல பேசவும் செய்கிறது ஓநாய். நான் உன்னை இப்பொழுது கொல்லப் போவதில்லை, உன்னோடு பேச விரும்புகிறேன். அவன் பயம் விழுங்கிய கண்களால் அதனை நோக்குகிறான். நான் உன்னை சாப்பிடுவேன் என்று பயப்படுகிறாய் போலும். அவன் மௌனத்தையே பதிலாக்குகிறான். ஆனால் நீ கோழிகளை சாப்பிடுவாய் தானே? அவன் ஆம் என்பதாய் தலையை மட்டும் ஆட்டுகிறான். சமையல்காரன் மிக கொடுமையாக அதன் கழுத்தை முறித்து சமையல் செய்கிறான். அவன் கோழிக்காக சிறிதும் வருத்தப்படுவதில்லை. அவனது வாடிக்கையாளர்கள் சுவையான கோழி சூப்புக்காக நாவை தொங்க போட்டபடி காத்திருக்கிறார்கள். குஞ்சை பறிகொடுத்த தாய்க்கோழி துக்கம் தாங்காது கதறுகிறது. செட்டையை உதைத்தபடி அங்குமிங்கும் பறந்து திரிகிறது. நாம் மட்டும் ஜீவகாருண்யத்தை கடைபிடிக்க வேண்டுமாக்கும். இப்பொழுது சொல், எது நியாயம்? அவனது பதிலுக்கு ஓநாய் காத்திருக்கவில்லை. இப்பொழுது நீதான் எனக்கு கோழி, நான் உன்னை உண்டு பசியாற்றுகிறேன். மூச்சு விடாது பேசியபடி அவனை